சினிமாவில் வன்முறை காட்சிகள் வேண்டாம்-டைரக்டர் எஸ்.ஏ.சந்திரசேகர். தமிழ் திரை உலகில் பிரபல டைரக்டராக இருக்கும் எஸ் ஏ சந்திரசேகர் தற்போது நிதின் வே பூபதி இயக்கியுள்ள கூரன் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து இருக்கிறார். பட நிகழ்ச்சியில் எஸ் ஏ சந்திரசேகர் பேசும்போது, நடிகர்களை கொண்டாடும் அளவுக்கு இயக்குநர்களையும் கொண்டாட வேண்டும். சில படங்களில் வெட்டு குத்து என்ற வன்முறைகளாக இருப்பதை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கிறது. கத்தியெடு தலையை வெட்டு என்று படம் இருந்தால் இளைய சமுதாயம் என்ன ஆகும்? இவற்றை தவிர்க்க வேண்டும். ஒரு காலத்தில் வில்லன் என்றால் கற்பழிப்பான், கொலை செய்வான், பத்து பேரை வெட்டுவான் என்று இருந்தது. இப்போது அதையெல்லாம் கதாநாயகர் செய்கிறார்கள். கதாநாயகன் கதாபாத்திரம் இவனைப் போல் வாழ வேண்டும் என்று நினைக்கும் அளவுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். சினிமா மாதிரி ஒரு பயங்கரமான ஆயுதம் வேறு இல்லை. அதை நாம் சரியாக செய்தால் இந்த சமுதாயத்தை திருத்த முடியும். இயக்குநர்களுக்கு பொறுப்புணர்வு வேண்டும். நான் பத்து ஆண்டு காலமாக நடித்து வருகிறேன். எனக்கு திருப்திகரமாக அமைந்த படம் கூரன். இந்த படத்தில் நாய்தான் கதாநாயகன். மனிதனை ஒரு நாய் பழி வாங்கும் கதை. இது ஒரு வித்தியாசமான படம் என்றார். சினிமாவில் வன்முறை காட்சிகள் வேண்டாம்-டைரக்டர் எஸ்.ஏ.சந்திரசேகர்.